அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் ஒரே நாளில் பதில் கிடைக்கக்கூடிய, அதாவது அவசர தேவையில் இருக்கக்கூடியவங்க இன்றைக்கு இரவுக்குள்ளே எனக்கு பதில் கிடைச்சே ஆகணும் அப்படிங்கிற கட்டாயத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு பதில் கிடைக்கக்கூடிய ஒரு முத்தான ஒரு அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் இந்த அமல் யாரையுமே கைவிடாது. இந்த ஒரு அமல் லட்சக்கணக்கான மக்கள் ஓதி பலனடைந்தது. அதாவது நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறது ஒரு சிறந்த ஒரு சூறாவை தான். இந்த சூறாவை ஓதணும் அப்படின்னா அல்லாஹ் தாலா நிமிஷத்தில் உதவிகள் செய்வான். நிமிஷத்தில் நம்ம கேட்கக்கூடிய துவாக்களை கபூலாக்கி தருவான். இதை ஓதி எல்லோருமே பலனடைஞ்சிருக்காங்க. அப்படிப்பட்ட சூறாவை தான் நம்ம ஓத போகிறோம். அதுவும் ஜும்ஆவுடைய தினத்தில் இந்த சூறாவை கொண்டு செய்யக்கூடிய ஒரு அற்புதமான வஜீஃபாவை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஒரு அமலை யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. இது எல்லோருக்குமே ஓதக்கூடிய எல்லோருக்குமே பலன் கிடைக்கக்கூடிய ஒரு அமல் தான். யாருமே இதை ஓதி எனக்கு பலன் கிடைக்கல அப்படின்னு சொல்லவே முடியாது. எனவே பெரிய தேவைகள் இருந்தாலும் சரி, அவசர தேவைகளை இருந்தாலும் சரி, இன்றைக்கு இரவுக்குள்ளே எனக்கு கபூல் ஆகணும் அப்படின்ற ஒரு அவசரத்தில் இருந்தீங்க அப்படின்னா இந்த அமல் உங்களுக்கு போதுமானது. இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு எல்லோருமே நீங்களே சொல்வீங்க, அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் தாலா ஒரே நாளில் எனக்கு கபூலாக்கி கொடுத்துட்டான் அப்படின்னு. அப்படிப்பட்ட ஒரு சிறந்த அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த அமல் நம்ம எப்படி செய்யணும் அப்படின்னா, ஃபஜர்லேருந்து தொடங்கி இஷா வரைக்கும் செய்யக்கூடிய ஒரு அமலாக இருக்குது. அதாவது ஐவேளை தொழுகக்கூடியவங்களுக்கு இது ரொம்ப ஈஸியான ஒரு அமலாக இருக்கும். அதாவது தொழுக முடித்தவனே நான் சொல்லக்கூடிய இந்த சூறாவை நான் சொல்லக்கூடிய எண்ணிக்கையின் முறைப்படி நீங்கள் ஓதுனீங்க அப்படின்னா போதுமானது. இன்னும் இதில் ஒரு முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஐவேளை தொழக்கூடியவங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு இரவுக்குள்ள உங்களுக்கு கட்டாயம் அல்லாஹ் தாலா பதிலை கொடுத்துருவான். ஏன்னா அல்லாஹ் கடமை அப்படின்னு சொன்னதை நம்ம நிறைவு செய்த பிறகுதான் இது போல சிறந்த அமல்களை நம்ம செய்யணும். அப்போ தான் அதனுடைய பலன் நமக்கு கிடைக்கும். அதுவும் நாளைக்கு ஜுமாவுடைய தினத்தில் இந்த அமலை நீங்கள் செய்யுங்க, அல்ஹம்துலில்லான்னு சொல்வீங்க. உங்களோட வாழ்க்கையில் வரக்கூடிய மாற்றத்தை நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. அந்த அளவு சிறந்த மாற்றங்களை ஏற்படுத்தும். இன்னும் ஒரே நாளில் உங்களுடைய நசீபையே மாற்றி அமைக்கும். அப்படிப்பட்ட ஒரு சிறந்த அமல் இந்த ஜுமாவில் நீங்கள் இதை ஓதி பாருங்கள். இதனுடைய பலனை நீங்கள் அடைஞ்சிட்டீங்க அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் லைஃப் லாங் உங்களோட வாழ்நாள் முழுக்க இந்த அமலை நீங்கள் விடவே மாட்டீங்க. ஏன்னா நான் ஏதாவது அவசர தேவையில் இருந்தேன் அப்படின்னா நான் இந்த சூறாவை தான் நான் ஓதுவேன், இந்த அமலை தான் நான் செய்வேன். அல்ஹம்துலில்லாஹ் 5 நேர தொழுகையில் செய்யக்கூடிய ஒரு அமல் இது. ஆனால் ஒரு 2 தொழுகையிலேயே அல்லாஹ் எனக்கு பதில் கொடுத்துருவான். அப்படிப்பட்ட ஒரு சிறந்த ஒரு சூரா. அது என்ன சூரா அப்படின்னா, நம்ம எல்லோருமே ஓதி பலனடைந்த சூரா நஸ்ர் தான். சூரா நஸ்ரை தான் நம்ம ஓத போகிறோம். ஐவேளை தொழுகைக்கு பிறகு ஓத போகிறோம். அதனால் ஐவேளை தொழுகையை நீங்கள் கலா இல்லாமல் பார்த்துக்கோங்க. இன்னும் இந்த சூறாவையும் குறிப்பிட்ட எண்ணிக்கையில் நீங்கள் தவறாமல் ஓதுறதை மட்டும் நீங்கள் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா போதுமானது. இன்ஷா அல்லாஹ் அவசர தேவையில் இருக்கக்கூடியவங்களுக்கு நாளைக்கு கண்டிப்பாக பதில் கிடைக்கும். இந்த சூறாவை நம்ம எப்படி ஓதணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த சூறாவை ஃபஜர்ல 21 முறை ஓதணும், லுஹரில் 22 முறை ஓதணும், அசரில் 23 முறை, மக்ரிப்ல 24 முறை, இஷாவுக்கு 25 முறை ஒதிக்கணும். இதை நீங்கள் ஃபஜர்ல ஓதும் போதும் இதை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி 3 முறை தருத இப்ராஹிம் சலவாத்து ஓதிக்கங்க. ஓதி முடித்த உடனேயும் தருத இப்ராஹிம் சலவாத்தை நீங்கள் 3 முறை ஓதிக்கணும். அதாவது நீங்கள் ஃபஜர்ல ஓதுறீங்க அப்படின்னா ஓதுறதுக்கு முன்னாடியும் கடைசியாகவும் 3 முறை சலவாத்தை நீங்கள் ஓதிக்கணும். அதுவும் தருத இப்ராஹிம் சலவாத்தை நீங்கள் ஓதிக்கணும். இதே போல் லுஹர்லையும் ஓதுங்க, அசர்லையும் ஓதுங்க, மக்ரிப்லையும் ஓதுங்க, இஷாவுலையும் ஓதிக்கோங்க. இப்படி நீங்கள் ஐவேளை தொழுகைக்கு பிறகு உறுதியாக இருந்து உங்களோட தேவை கபூல் ஆகணும் அப்படின்னு உறுதியாக இருந்து முழு ஈமானோட நம்பிக்கையோட இந்த அமலை செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹாலா உங்களை கைவிட மாட்டான். இந்த சூரா யாரையுமே கைவிடாது. அந்த அளவு ஒரு சிறந்த சூரா தான். இன்ஷா அல்லாஹ் இந்த முறையில் இந்த சூறாவை நாளைக்கு ஜுமாவுடைய தினத்தில் முழுக்க இந்த அமலை நீங்கள் செஞ்சு பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் இதனுடைய பலன்கள் உங்களுக்கு இந்த வாரம் முழுக்க இருக்கும். உங்களோட நசீபா அல்லாஹ் மாற்றி எழுதுவான். நீங்கள் எப்படிப்பட்ட துன்பத்தில் இருந்தாலும் இந்த வாரம் நீங்கள் ரொம்ப நிம்மதியாக மகிழ்ச்சியாக இருக்கலாம் பாருங்கள். இன்னும் நீண்ட நாளாக கேட்டு கிடைக்காத துவாவும் இந்த வாரத்தில் உங்களுக்கு கபூல் ஆகும். அடுத்த ஜுமாவுக்குள்ளே உங்களோட வாழ்க்கையே அல்லாஹ் ஒட்டு மொத்தமாக மாற்றிடுவான். நீங்கள் இதை ஒரு தேவை, முக்கியமான ஒரு தேவைக்காக ஓதுனாலும் பல தேவைகள் நமக்கு கபூல் ஆகுமா. இப்போ நீங்கள் ஒரு விஷயம் நடக்கணும், ஒரு காரியம் நடக்கணும், அதில் நீங்கள் வெற்றி பெறணும்னு ஓதுனீங்கன்னாலும் உங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா தேவைகளையுமே எல்லாம் கபூலாக்குவானா. இப்போ நீங்கள் ஆரோக்கியத்துக்காக ஓதுறீங்க, உங்களுக்கு ஒரு நோய் இருக்குது அப்படின்னா ஆரோக்கியத்தையும் அல்லாஹ் கொடுத்துருவான். இன்னும் உங்களுடைய குடும்பத்தில் நிம்மதியை கொடுத்துருவான், இன்னும் மகிழ்ச்சியை கொடுத்துருவான். இன்னும் இந்த அமலை செய்யக்கூடியவங்களுக்கு மிக முக்கியமாக அல்லாஹ் கொடுக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா பரக்கத்தை கொடுக்குறான். இந்த ஜுமாவில் நீங்கள் ஓதி பாருங்க, அடுத்த ஜுமாவுக்குள்ளே அல்லாஹால உங்களோட செல்வத்தில் பரக்கத் செஞ்சு செல்வத்தில் உயர்ந்த அந்தஸ்தை கொடுப்பானாம். எனவே பணம் இல்லாதவங்க ஓதி பாருங்க, கடனில் இருக்கக்கூடியவங்க ஓதி பாருங்க, நோயில் இருக்கக்கூடியவங்க ஓதி பாருங்க, இன்னும் அவசரமான தேவையில் இருக்கிறவங்க ஓதி பாருங்க. எல்லா தேவைகளுமே உங்களுக்கு கபூலாகும். இன்னும் இந்த அமலை செய்யக்கூடியவங்களுக்கு அல்லாஹ் தஆலா இந்த வாரத்தில் இன்ஷா அல்லாஹ் அதிகமான பரக்கத் செய்கிறான். எல்லா விஷயத்துலையுமே பரக்கத் கொடுக்குறான். ஏன்னா பரக்கத் அப்படிங்கிறது செல்வத்துக்கு மட்டும் கிடையாது, நிம்மதி, சந்தோஷம், மகிழ்ச்சி, ஆரோக்கியம் எல்லாத்துலேயுமே இருக்குது. நம்முடைய உறவுகளுக்குள்ளே கூட இருக்குது, நம்முடைய மனதில் கூட இருக்குது. ஏன்னா அல்லாஹ் தஆலா நம்முடைய உள்ளத்திற்கு பரக்கத் கொடுத்துட்டான் அப்படின்னா நம்முடைய உள்ளம் எப்போவுமே மகிழ்ச்சியாக, சந்தோஷமாக, உற்சாகமாக இருக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ்
இந்த அமலை இன்ஷா அல்லாஹ் ஒரு ஜுமாவிலையாவது நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதாவது இப்போது கணவன் மனைவிக்கு இடையில் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது, தீரணும், இன்றைக்கு இரவுக்குள்ளே இருவருக்கும் இடையில ஒற்றுமை வந்துடணும் அப்படின்னு நீங்கள் ஓதி பாருங்க. அல்லாஹத்தால அப்படியே ஆக்குவான். இன்னும் உங்ககிட்ட யாராவது சண்டை போட்டு பேசாமல் இருக்காங்க, நைட்டுக்குள்ளே அவங்க பேசிடணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் இதை நீங்கள் ஓதி பாருங்க. இன்னும் தொலைஞ்சு போன ஒரு பொருள் நமக்கு திரும்ப கிடச்சிடணும் அப்படின்னு நீங்கள் நினச்சி ஓதி பாருங்க. இன்னும் நீங்கள் நினச்ச விஷயத்தில் வெற்றி கிடைக்கணும்னு நீங்கள் ஓதி பாருங்க. அதாவது நீங்கள் எதை மனசில் நினச்சி இதை ஓதுனாலும் அது உங்களுக்கு நடக்கும். இன்னும் அதை சார்ந்து நிறைய தேவைகளையும் அல்லாஹ் நமக்கு கபூலாக்கி தருவான். இந்த வாரம் முழுக்க இந்த அதிசயங்கள் உங்களுக்கு நிகழ்ந்து கொண்டே இருக்கும். அதாவது இந்த வாரம் முழுக்க அல்லாஹ் உங்களுக்கு உதவிகள் கொடுத்துக்கிட்டே இருப்பான்.
இந்த ஒரு அமல் எல்லோருக்குமே பிரயோஜனம் தரக்கூடிய ஒரு அமல். யாருமே இதை மிஸ் பண்ணிடாதீங்க. ஜுமாவுடைய தினத்தில் தான் இதை செய்யணும். ஜுமாவில் ஒரு பரக்கத்தான ஒரு நாளில் துஆ கபூலாகக்கூடிய வேலையில் இதை நீங்கள் ஓதுனீங்க அப்படின்னா உங்களுக்கு உடனே பலன் கிடைக்கும். இன்ஷா அல்லாஹ் இதை ஓதி பாருங்க. பல வருடங்களாக கிடைக்காததும் உங்களுக்கு கிடைச்சிரும். அதற்கு பிறகு வாழ்நாளில் இதை நீங்கள் விட மாட்டீங்க. எனவே இந்த சிறந்த அமலை நாளை ஜுமாவுடைய தினத்தில் செய்து இதனுடைய சிறப்புகளையும் பலன்களையும் அன்றைக்கு இரவே அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.